வணக்கம். சாரதி லா ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் நல அரசு, அதாவது வெல்ஃபேர் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லால மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கும் கூட. எந்த இடத்துல டைரெக்டாக கேட்டாங்கன்னா டைரெக்டாக எழுதலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்கள் உட்புகுத்தி எழுதலாம், எழுதி தான் ஆகணும். ஏன்னா மிக முக்கியமான ஒரு டாபிக். Correct, right. நல அரசு அப்படின்ற கான்செப்ட்னா எதை பேஸ் பண்ணி இது ட்ராவல் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மக்களை பேஸ் பண்ணி ட்ராவல் ஆகும். அப்படி இல்லைன்னா அந்த நாட்டுடைய டெரிட்டோரியல் பார்டரை பேஸ் பண்ணி ட்ராவல் ஆகும். அந்த நாட்டில் இருக்கக்கூடிய உயிரினங்களை பேஸ் பண்ணி ட்ராவல் ஆகும். ஒவ்வொரு அறிவு உயிரினங்கள் முதல் 5 அறிவு உயிரினங்கள் வரை பாதுகாக்கக்கூடிய கடமை இந்த 6 அறிவு ஜீவனான நமக்கு இருக்குது. உணவுக்காக ஒரு சில நேரங்களில் கன்சியூம் பண்ணுறது அது வேற கணக்கு, அது பாதுகாப்பு கான்செப்டுக்காக இல்லாது. உணவுக்கு அல்லாத ஒரு சில விஷயங்களை பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமையாக இந்த இடத்துல இருக்குது. ஓகே, இது மக்களுடைய அரசுடைய கடமையாக பார்க்கப்படுகிறது. ஒரு கவர்மெண்ட்ன்றது, ஸ்டேட்டுன்றது ஒரு கவர்மெண்ட் இல்லையா? ஒரு ஸ்டேட்டுன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிற மக்களை அவர்களுக்கு தேவையான எசென்சியல் நீடை முதல்ல பூர்த்தி செய்யக்கூடிய வண்ணமாக இருக்கணும். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசு மக்களை சார்ந்து, மக்களுடைய நலனை சார்ந்து இருக்க வேண்டும். எப்படி? அவர்களுடைய எசென்சியல் நீடான உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுக்க உடை, இது போன்ற பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ஒரு கவர்மெண்ட்டுடைய மிக முக்கியமான பங்கு. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிபார்ட்மெண்ட் வேலை செய்யுது. இவ்வளோ டிபார்ட்மெண்ட் எதற்காக வேலை செய்யுதுன்னா இந்த 3 விஷயத்தை முதல்ல சாட்டிஸ்ஃபை பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் இவங்க என்ட்ரி ஆக முடியும். அந்த 3 விஷயத்தை சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் இந்த விஷயத்தெல்லாம் என்ட்ரி ஆகி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதற்கு பேர் நல அரசாக அங்கீகரிக்க முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நாட்டுடைய எல்லையை பார்த்தீங்கன்னா பாதுகாக்கிறதுல மிக முக்கிய பங்காற்ற வேண்டும் இந்த அரசுகள், கவர்மெண்ட்டு. அதற்கு உறுதுணையாக மக்களும் இருக்க வேண்டும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுடைய எல்லையில் இன்னொரு நாட்டுக்காரன் உள்ளே புகுந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இன்னொரு நாட்டுக்காரன் புகுந்து நம்மளை எந்த ஒரு விதத்துலையும் நம்மளை எரிச்சல் ஊட்டுறதனமாக நடந்துக்கக்கூடாது. அதை பாதுகாக்கிற வண்ணம் அதற்குண்டான டிஃபென்ஸ், அதற்குண்டான இந்த டிஃபென்ஸ் கருவிகளெல்லாம் நம்ம அதிக அளவில் வச்சிட்ருக்கணும். அதுவும் நல அரசுக்கான மிக முக்கியமான ஒரு கான்செப்ட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 3 விஷயங்கள் கடந்த பிறகு வரக்கூடிய கான்செப்ட். இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு. இது அடுத்தது வரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு. பாதுகாப்பில் மிக மிக முக்கிய கவனம் செலுத்தணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா எதிரி நாட்டிடமிருந்து நம்ம நாட்டை பார்த்துக்க முடியும். எதிரி நாட்டிடமிருந்து நமது மக்களை பாதுகாக்க முடியும். மக்களை பாதுகாக்கின்ற அரசே நல அரசு.
இந்த கான்செப்ட் எல்லாம் முடிஞ்ச பிறகு, ஒரு சர்க்கிள் கம்ப்ளீட் ஆன பிறகு இந்த அரசு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் கவனம் செலுத்தணும். ஏன்னா பொருளாதாரம் உயர்ந்தாதான் குடிமக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துக்கிட்டே போகும். குடிமக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துச்சுன்னா இந்த ஸ்டேட்டுடைய எக்கனாமிக் லெவலும் உயர்ந்துக்கிட்டே போகும். இதுதான் சிம்பிள் கான்செப்ட். இந்த இடத்துல தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க, அரசு தனது குடிமக்களின் பொருளாதார மற்றும் சமூக நலனை, சமூக நலன்றது பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ந்தது தான் சமூக நலன். இந்த மேலே பார்க்குற இந்த 20 பாயிண்ட்டும், இந்த 20 பாயிண்ட் இல்லாமல் உங்களுடைய மனதில் இருக்கிற இன்னொரு 20 பாயிண்ட்டும் சேர்ந்தது தான் சமூக நலன். வேற யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எந்த ஒரு தொந்தரவை யாரும் செய்யக்கூடாது, தன்னிடம் பணம் இருக்குதுன்னு பணம் இல்லாதவர்களை ஏளனமாக பேசக்கூடாது. இவ்வளோ விஷயங்கள் சேர்ந்தது தான் சமூக நலன். சிம்பிளாக சொல்ல போனால் ஏற்றத்தாழ்வுகள் அல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வது தான் சமூக நலன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அடங்கும். ஸோ அரசு இந்த மாதிரியான சர்க்கம்டன்ஸை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய கடமை பார்த்தீங்கன்னா அரசுக்கு இருக்குது. சரி, ஓகே. சமூக நலன் பாதுகாப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறதுன்றதை விட வகிக்கப்பட வேண்டும் என்றது இந்த இடத்துல கரெக்டான ஒரு வார்த்தையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் மேற்குறிப்பிட்ட அனைத்தும் பார்த்தீங்கன்னா தங்கு தடையின்றி கிடைக்கணும். அதாவது ரோட்வேஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜான ஒரு குவாலிட்டியோடு இருக்கணும். அதுக்கப்புறம் பப்ளிக் ஸ்கூல், அதாவது மக்களை பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கிறதுல கவனம் செலுத்தணும் ஒரு கவர்மெண்ட்டு. வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், இந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் இல்லைன்னா இது ஒரு நல அரசாவே கருத முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீரின்றி அமையாத உலகுன்ற மாதிரி நீர் இல்லைன்னா அந்த இடத்துல மக்கள் வாழ தகுதியற்றவர்களாக மாறிடுவாங்க. அதனால் எந்த இடத்துல நீர் இருக்கின்றதோ அந்த இடத்துலேருந்து நீரை கன்சியூம் பண்ணி நீர் இல்லாத இடத்துல கொண்டு வந்து மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டால் மட்டும்தான் அது நல அரசாக கருத முடியும். ஏன்னா வாட்டருக்கு உண்டான வேல்யூ அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி, அதுக்கப்புறம் ஃபுட் ரெகுலேஷன், எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா உணவு எளிய வகையில் கிடைக்கணும், மிக தரமான உணவாக கிடைக்கணும். அதற்குண்டான விவசாயம் இது அது சார்ந்த வேலைகளை செஞ்சு ஒரு அரசு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உணவு உற்பத்தியை பெருக்கணும். ஹாஸ்பிட்டல்ஸ், அவர்களுக்கு வரக்கூடிய தீங்குகள் நோய்களை பார்த்தீங்கன்னா களையிறதுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய இருக்கணும், குவாலிட்டியாக இருக்கணும், அதற்குண்டான டாக்டர்ஸ், அதற்கு சார்ந்த நபர்கள் பணிபுரியணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழைகளுடைய விகிதாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணணும். அவங்களுடைய ஏழைகள் பர்சன்டேஜை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணணும். அவர்களுக்கும் பொருளாதாரம் வர மாதிரி தொழில் கற்றுக் கொடுக்கணும், கல்வி கற்றுக் கொடுக்கணும், வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்க மாதிரி எல்லாரும் எல்லாருக்கும் சமம்ன்ற மாதிரி நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேக்ஸ், இதெல்லாத்தையும் கட்டி காக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் டேக்ஸ். இவ்வளவு கொடுக்குற இந்த நல அரசுக்கு எப்படி எக்கனாமிக் வருது, எப்படி அவர்களுக்கு பொருளாதாரம் அடிப்படையில் இது பண்ணுற நிறைய வகையில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்துட்டுருக்கும்.
ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய வகையில் வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணும்போது அதில் டேக்ஸ் வாங்குவாங்க. ஒரு தனிநபர் வருமானம் இருக்குது. ஒரு கம்பெனியை பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது அந்த இடத்துல லைசன்ஸுக்கு உண்டான அமௌண்ட்டை கட்ட சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல லட்சம் வகையில் அரசுக்கு கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கிறது. இக்காலகட்டத்தில் 2024 கவர்மெண்ட்டு ஏழை அப்படின்னு சொன்னால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் கவர்மெண்ட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அது எப்படி செலவு பண்ணணுன்றது தான் வரக்கூடிய அந்த நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வருமானத்தை சீரிய முறையில் செலவு செஞ்சால் நல அரசு நல அரசாகவே இருக்கும். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய எல்லா கான்செப்ட்லையும் பார்த்தீங்கன்னா கரப்ஷன்ஸ் அதிகமாகி போச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு லெவல்லையே கொண்டு போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நல அரசு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது, அதாவது ஷேக் ஆகிட்டு இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் வளர்க்கணும். ஒரு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டை வளர்த்து மக்களை வந்து நல்வழிப்படுத்தணும். அவர்களுக்கு முதல்ல வேலையை கொடுக்கணும். வேலையை கொடுத்தா மட்டும்தான் அவன் அவனுடைய ஒர்க்கை பார்ப்பான், அவனுடைய குடும்பத்தை பார்ப்பான். குடும்பத்தை பார்த்தா நாட்டை பார்க்குற மாதிரி அர்த்தம். வேறு ஒன்றும் சிம்பிளான விஷயம், அவ்வளோதான். அவனுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காம விட்டுட்டிங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்னா தேவையில்லாத யோசித்து அவன் வேறு தீய வழியில் போகிறதுக்கு உண்டான நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதனால் முதல்ல குடிமக்களுக்கு அரசாங்கம் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது மிக முக்கிய தலையாய கடமையாக அந்த இடத்துல பார்க்கப்படுகின்றது. இவ்வளவுதான் நல அரசுனா. நல அரசுனா வேறு ஒன்றும் கிடையாது. அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின்ஸ் தான். என்ன வேணாலும் எழுதுங்க, எல்லாமே நலத்தை சார்ந்து தான் இருக்கும். சிம்பிளாக சொல்லப்போனால் எந்த விஷயங்கள் செய்தால் அரசாங்கத்திற்கு உறுதுணையாக இருக்குமோ அல்லது அரசாங்கம் மக்களுக்கு என்னென்ன செய்தால் மக்களுக்கு பயனளிக்கிற வகையில் இருக்குமோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல்ஃபேர் ஸ்டேட்டில் அடங்கிடும். என்ன வேணாலும் எழுதலாம். நன்றி, வணக்கம்.